காசினி இருளை நீக்கி கதிரொளியாகி எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசிப்பொடு சுகத்தை நல்கும் வாசியேலுடைய தேரின்மே மகா கிரிவலமாய் வந்த தேசிகாயனை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி. தரத்தில் தங்கமாய் ஜொலிப்பவரும் ஆளுமையில் ராஜ கம்பீரமாய் உடையவரும் பார்ப்புகள் போற்றும் சிம்மாசன அரியணையில் வீற்றிருக்கும் தம்மை போல் மற்றவரையும் நேசிக்கும் தாய்மை படைத்தவரும் தேசப்பற்று மிக்க வள்ளல் குணம் படைத்தவரும் எதிரிக்கு சிம்ம சொப்பனமாயிருக்கும் சிம்மத்தில் உதித்த மாணிக்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த 2024 முழுவதும் உங்கள் வாழ்க்கை இருளாய் இருந்தன. ஒளி என்ற செங்கதிர் இல்லாதது போல் உங்கள் வாழ்க்கை பட்டொளி இல்லாமல் வாழ்க்கை சிரித்து வாழ்க்கை குறுகி வாழ்க்கை கேள்விக்குறியாய் இருந்தது. சகோதர சகோதரிகளே, இந்த 2025 ஜனவரி 29 உங்களுக்கு கிரகங்கள்லாம் ஜாதகமாக இருக்கும் நேரத்தில் இந்த காலகட்டங்களில் ஆதவன் என அழைக்கப்படும் சூரிய பகவான் உங்கள் ராசிநாதன், ஒளியின் நாயகன், உலகத்திற்கு ஒளி கொடுக்கும் சூரிய பகவான் சிம்மத்திற்கு சிம்மச்சொப்பனமாய் இருப்பவர். இவர் வருகின்ற மாசி 1ஆம் தேதி வியாழக்கிழமை தன்னுடைய 7 குதிரை மேல் தேர் போற்றி தன்னுடைய ராசியை பார்க்கின்றார். அது ஒரு விசேஷ மெகா பார்ப்புகள் போற்றும் மன்னவன் யோகம். அதாவது இந்த மாசி மாதம் முழுவதும் மகா சிவராத்திரி 26ஆம் தேதி நாட்கள் விசேஷத்து நாட்கள் போல மாதங்களில் மாசி மிகவும் விசேஷமான மாதம். சூரிய பகவானுக்கு மிகவும் புனிதமான மாதம். ஏனெனில் தன்னுடைய ராசியை தானே பார்க்கும் வாய்ப்பு இந்த ஜாதகருக்கு மாசி மாதம் முழுவதும் கிடைக்கின்றது. பொதுவாகவே சூரிய பகவான் மாசி மாதம் கும்பப்பட்டில் வரும்பொழுது கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் என்று சொல்லக்கூடிய 6 இடங்களில் இந்த சூரிய பகவானுக்கு மிகவும் வலிமை அதிகம். இந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் மிக பலம் பெருந்தியவராக, பழமை பெற்றவராக, ஆதிக்கம் செலுத்தியவராக பிறகு இருக்கின்றார். அதனால் தான் இந்த காலகட்டங்களில் பிறக்கும் குழந்தை அரியணையில் ஏறவும் ஆதிக்கம் செலுத்தவும் உலகாலும் ராஜ கம்பீரமாக இருக்கும் குழந்தைகளாய் பிறப்படைக்கின்றார்கள்.
அந்த வகையில் இந்த மாசி மாதம் முழுவதும் சூரிய பகவான் சிம்மத்தை பார்ப்பது மிகவும் விசேஷமான தனபாக்கிய யோகத்தை தரப்போகின்றது. இழந்த செல்வத்தை தரப்போகின்றது. இவர்கள் யோகம் சூப்பர் யோகம் இல்லை சகோதர சகோதரி, மகா சூப்பர் யோகம் அடிக்கப் போகின்றது. ஏற்கனவே உங்கள் ராசிக்கு லாபாதிபதி தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 6ஆம் தேதியிலிருந்து உங்கள் கும்பத்தில் உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்ப்பது விசேஷம். அவர் 25ஆம் தேதி வரை உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். மிகவும் தனக்கார யோகம். 25ஆம் தேதி பிறகு அங்கிருந்து 15 நாட்கள், அதாவது உங்கள் ரெண்டாம் வீட்டை தனவெட்டை தனக்காரம் பார்க்கும் பொழுது இந்த மாசி மாதம் முழுவதும் பெரும் பணவரவாய் சிம்மராசினர் குளிக்கப் போகின்றார்கள், பணமழையில் நனையப் போகின்றார்கள். அந்த வகையில் நீங்கள் விசேஷ தனயோகம் பெற்றவர்கள். ஏனெனில் ஏற்கனவே உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிகாமனையை குரு பகவான் வக்கர குரு நிவர்த்தியால் ஐந்தாம் அறிவாக பார்த்து கொண்டிருப்பது 4 மாத காலம். இது ஒரு மிக பெரும் தனக்கார யோகம், பணக்கார யோகம், கோடீஸ்வர யோகம். மேலும் சுக்கிர பகவானும் உச்சம் பெற்று 8ஆம் இடத்தில் உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்ப்பது மிகவும் விசேஷ தன யோகம். ராகு பகவானும் பார்ப்பது விசேஷ தன யோகம். ஆக மொத்தத்தில் 3 கிரகங்கள் ஏற்கனவே போட்டி போட்டு கொண்டு உங்கள் ரெண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது சிம்ம ராசிக்கு பணம் பல வழிகள் வரி ஆயத்தமாகிவிட்டன. அதுவும் இந்த ஒளிநாயகன் ராசிநாதன் ராசியை பார்ப்பது விசேஷ தனக்கார யோகம், பணக்கார யோகம், புகழ் செல்வாக்கு மிக்க யோகம். அந்த வகையில் இந்த மாசி மாதம் 13ஆம் தேதி உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகம் கிடைக்கப் போகின்றன. மற்றவர் புகழ் போற்றும் அளவுக்கு செல்வாக்கு யோகமும் பதவியோகமும் கிடைக்கப் போகின்றன. இந்த மாசி மாதம் முழுவதும் மகா சூப்பராய் நீங்கள் வளம் வர போறீங்க. என் அப்பன் முருகப்பெருமானி அருளினாலும் ஆஞ்சநேய பெருமானி அருளினாலும் திருவண்ணாமலையானின் அருளினால் நீங்கள் புகழ் பெற போறீங்க. இழந்ததை திரும்ப பெற போறீங்க. காசுன்னு இருள நீக்கி என்று சொல்ல போல மகாராஜாவை தேரில் வரக்கூடிய வாகனயத்தில் வரக்கூடிய மிக பெரும் பணக்காரையும் செல்வாக்கையும் பெறப்போகின்ற சகோதர சகோதரர்களே, அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டங்க. அதாவது நீங்கள் இந்த சூரிய பகவான் சூரிய அவர் வீட்டை பார்ப்பது இது ஒரு மிகவும் விசேஷ யோகம். ஏனெனில் நவக்கிரகங்கள் ராஜா சூரியன், உலகிற்கு ஒளி கொடுப்பவர் சூரியன். அப்படிப்பட்ட சூரிய பகவானே உங்கள் ராசியை பார்ப்பது விசேஷம். அது கும்பத்திலிருந்தவுடைய ஏழாம் பார்வையை பார்ப்பது மிகவும் விசேஷம். அதனால தான் இந்த கும்பத்தில் சூரியன் வரும்போது பிறக்கும் குழந்தை நாடாளும் அரியணையில் ஏறக்கூடிய பிற குழந்தைகள் அதிகம் இருந்திருக்கின்றார்கள். இது நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் எனக்கு அதிகமான சகோதர சகோதரிகளே, சிம்மத்தில் உத்த மாணிக்கங்களே, உங்கள் வாழ்க்கையில் நல்ல அருமையான நல்லதொரு வாய்ப்பு காலம் வந்துவிட்டது. இந்த மாசி மாதம் முழுவதும் மகா தனயோகமும் மகா பணக்காரையவும் செல்வாக்கு யோகம் சிம்மத்திற்கு கிடைக்கப் போகின்றன.
இழந்த தொழிலை மீண்டும் அடையப் போகிறீங்க. உங்களுக்கு நல்ல தொழில் கூட்டாளிகளின் பங்கு வர்த்தகம் கிடைக்கப் போகின்றது. எதிர்பார்த்த மட்டும் எதிர்பாராத வழியில் பணம் உங்களுக்கு வரப்போகின்றது. ஆக மொத்தத்தில் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் செல்வாக்கோடு சொல்வாக்கோடு மற்றவருக்கு சவால் விடும் அளவுக்கு சிம்ம சப்புனமாக எதிரியை துவம்சம் செய்யும் அளவுக்கு உங்களுக்கு எதிர்காலம் நிறைய இருக்கின்ற சகோதர சகோதரிகளே, இந்த 2025க்குள் உங்களுக்கு இந்த ஒரு மாத காலம்தான் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட், திருப்புமுனையாக அமையும். இந்த மாசி முழுவதும் உங்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசியை பார்க்கும்போது நீங்கள் இப்போ பொலிவிழந்த முகத்தில் உங்களுக்கு முகம் செழிப்பு பெற்று பண தேவைகள் சந்திக்கப்பட்டு குபேர சாம்ராஜ் அழகாபுரிக்கு அரசனான குபேரனை போல் வாழக்கூடிய தேடல்கள் தேவைகள் எல்லாம் உங்களை தேடி வரும். சகோதர சகோதரிகளே, நீங்கள் கவலை வேண்டாம், எல்லளவும் கவலை வேண்டாம். இந்த மாதம் முழுவதும் என் அப்பன் சூரிய சிவசூரிய நாராயணர் வழிபாடு அவசியம் செய்யுங்க. சிவாலயம் சென்று சிவபெருமானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வாருங்க. சித்தர்கள் ஆலயம் சென்று சித்தர்களை பிடித்து கொள்ளுங்க. முருகப்பெருமான் ஆலயம் சென்று முருகப்பெருமான் திருவடியை நீங்கள் துதித்து வாருங்க. ஆக மொத்தம் இந்த மாசி மாதம் முழுவதும் உங்கள் வாழ்க்கை மகா தனக்கார யோகமாய் பணக்காரனாய் மகா சூப்பர் யோகம் பெற்று இந்த மாதம் முழுவதும் இழந்ததை பெற்று மெகா தனவந்தராய் வரப்போறீங்க. இது நிதர்சனமான உண்மை. இந்த மாசி மாதம் முழுவதும் அனைவரும் இந்த சிம்மராசினர் அதிகாலை 5 மணிக்கே எழுந்து சூரிய பகவானை துதித்து சூரிய பகவானின் வழிபாடு செய்து 6 மணிக்குள் சூரிய பகவானை போற்றி ஓம் சூர்யாய நம, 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 ஓம் சூர்யாய நம என்ற திருமந்திரத்தை முடிந்தால் நீங்கள் 108, 1008, 10,000, 1,00,008 என்று இந்த மாசி மாதம் ஒரு நோட்டை எழுதி பாருங்கள். சூரியனை பலப்படுத்துங்கள், வலிமைப்படுத்துங்கள். சூரிய பகவான் உங்களுக்கு நல்லதை செய்த காத்திருக்கின்றார். இந்த மந்திரத்தையும் நீங்கள் இந்த மாதம் முழுவதும் படித்து பாருங்கள். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரந்தரம் கதிரவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி போற்றி.
சூரிய பகவானை மனதார துதித்து சூரிய பகவானை வழிபாடு செய்யும் பொழுது இந்த மாதம் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை கோடா கோடியா குபேரன் ஆக்கக்கூடிய மிகப்பெரிய நிதர்சனமான அற்புதங்களை இந்த சூரிய பகவான் செய்து உங்களை மகா சூப்பர் யோகம் பெற்ற தனக்காரனாக மாற்ற போகிறது இந்த மாசி மாதம் முழுவதும் சிம்மராசினருக்கு உண்மை, உண்மை, உண்மை.